தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. விருச்சிக ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த விருச்சக ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. விருச்சக ராசிக்காரங்க இப்ப வரைக்கும் நீங்க கஷ்ட காலத்துல தான் இருக்கீங்க தெரியுங்க. ஆனா இந்த கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு தரக்கூடிய வகையில இந்த ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஒரு சந்தோஷம் தரக்கூடிய காலகட்டமா பிறக்க போகுதுங்க. விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலமா இருக்க போகுது வரக்கூடிய நாட்கள். விருச்சக ராசி அப்படின்னாவே இவங்களை பத்தின மற்றவங்களுடைய எண்ணம் எப்படி தெரியுமா? இவனுக்கெல்லாம் என்னடா தெரியும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. இவளெல்லாம் என்ன பண்ணிடுவா அப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. சொல்ல போனா உங்களை ஒரு துச்சமா நினைச்சிருப்பாங்க வீட்டுல இருக்கவங்களே. ஆனா இவங்களுடைய அருமை பெருமை தெரியுமா உங்களுக்கு? aanmeegam முதல் அறிவியல் வரைக்கும் அனைத்தும் அறிந்து வச்சிருப்பாங்க. குறிப்பா இவங்க நியாயத்தின் பக்கம் நிற்பாங்க. மென்மையானவங்க, விட்டு கொடுக்கக்கூடிய மனம் படைத்தவங்க, எல்லாருக்கும் உதவணுங்கிற குணம் இருக்கும். யார் என்னன்னு தெரியாதவங்களுக்கு கூட உதவி கேட்டீங்க அப்படின்னா சரி இருப்பா இந்தாப்பா அப்படிங்கிற மாதிரி தாங்கிட்ட இருக்கிறத கொடுக்கக்கூடிய ஒரு குணாதிசயம். யாருக்கெல்லாம் இவ்வளவு பெரிய மனசு இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டாலே வச்சுக்கிட்டு இல்லைன்னு மறைக்கக்கூடிய காலகட்டத்துல தெரியாதவங்க அந்த உதவி கேட்டாலும் அழகா செய்யக்கூடியவங்க. குறிப்பா இவங்க வந்து மத்தவங்கள வழி நடத்துவாங்க. தனக்கு ஒரு விஷயம் தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை மறைச்சு வச்சுட்டு தான் மட்டுமே உயரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இவங்க கிடையவே கிடையாது. தனக்கு தெரிஞ்சதை 10 பேர் வாழ்ந்துட்டு போகட்டும், நல்லா இருங்க, எதுவும் நீங்க வந்து என்னுடைய பொழப்ப கெடுக்க போறதில்ல, நான் சொல்லி கொடுக்கறதுனால உங்க பொழப்பு நல்லா இருக்க போகுது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான குணம் படைத்த தூய உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க. விறு விறுன்னு இவங்க பேசுறதுனாலையும் விறு விறுன்னு இவங்க வந்து செயல்பாடுகள் இருக்கிறதுனாலையும் இவங்க என்னதான் வந்துட்டு கொட்டக்கூடிய குணம், அதாவது பட படன்னு பேசுறதுனால கொஞ்சம் எடுத்தெறிஞ்சு பேசுற மாதிரி உங்களுக்கு தோற்றம் இருந்தாலும் இவங்க மனசளவுல ஒண்ணுமே இருக்காது, சூதுவாது தெரியாது, பகைமை பாராட்ட தெரியாது, என்ன கொஞ்சம் முன்கோபம் வரும், நல்லது கெட்டது தெரியாததுனால எது நல்லது எது கெட்டது, யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு எதுவுமே தெரியாம மொத்தமா எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழகிறதுனால நிறைய இடங்கள்ல அடிமேல் அடி இடிமேல் இடின்னு நிறைய பணத்தை இழந்திருக்கீங்க. கொஞ்சம் கொஞ்சம் துரோகத்தை அனுபவிக்கலீங்க. இப்ப வரைக்கும் வயசு 60 ஆகும், ஆனா இப்ப வரைக்கும் ஏமாந்துதான் நின்றுட்டு இருப்பீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்சீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்க கட்டாயமா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க.
நடந்ததை விட்டுருவோம், நடக்க போறதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு வரக்கூடிய நாட்களை வரவேற்று வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திட்டுக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பதவிகள் கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி நல்ல வேலை வாய்ப்பு அமையும். அதிகார பதவி கிடைக்கும். அதிகார பதவியில் இருக்கக்கூடிய ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. குறிப்பா சில நேரங்களில் டென்ஷனா இருந்திருப்பீங்க, மன உளைச்சல்ல இருந்திருப்பீங்க, வேலை சுமை அதிகமா இருந்திருக்கும், வீண் பழி சுமத்தி இருப்பாங்க. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு வந்து பெருசா சப்போர்ட் பண்ணியிருக்காது. செரிமான கோளாறு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இப்ப மறைய போகுதுங்க. மறைமுக எதிரிகள் கூட இப்ப இனம் கண்டறிஞ்சிருவீங்க, அவங்கள ஒழிச்சு கட்டிடுவீங்க. சொல்ல போனா உங்க எதிரிகள் கூட இப்ப உங்களுக்கு நண்பர்களா மாறுவாங்க. அட இவன் குணம் தெரியுமா, இவ குணம் தெரியுமா, இந்த மாதிரிலாம் எதிரியா நினைச்சிட்டம்பா, இவ்வளவு நல்ல பிள்ளைகளா இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். உங்க மனசுல ஒரு வித போராட்டம் எழுந்திருக்கும். அந்த போராட்டத்துக்கு எல்லாம் ஒரு முடிவு வரப்போகுதுங்க. அதிகமா வட்டிக்கு கடன் வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்ட நீங்க இப்ப அந்த கடனை வந்துட்டு ஒரு பைசா பாக்கி இல்லாம அடைக்கக்கூடிய அளவுக்கு பண வரவு பல வகைகள்ல வந்து சேரும். குலதெய்வ கோயிலை புதுப்பிப்பீங்க. குலதெய்வ கோயிலை புதுப்பிக்கிறதுக்கு எல்லாம் எவ்வளவு பெரிய புண்ணியம்ங்க. அதுக்கு எந்த அளவுக்கு பண வசதி நமக்கு இருந்திருக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை தெய்வங்கள் உங்களுக்கு கொடுக்குறாங்க. தங்க ஆபரணங்கள் வாங்குவீங்க. வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு. ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் viruchigam கவனமா இருக்கணும். பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். வீட்டுல இருக்கவங்களுக்கு கூட உங்ககிட்ட 10 பைசா இருக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது. மறைச்சு வைங்க, பிரச்சனையே கிடையாது. ஏன் இது நாள் வரைக்கும் யாரும் உங்களை நம்பல, இனிமேலுக்கும் வந்துட்டு நீங்க வந்து உண்மையா இருக்கிறதுனால யாரும் உங்களை நம்ப போறதில்ல. அதுக்குன்னு உண்மையா இருக்கக்கூடாதுன்னு சொல்லல, உண்மையை மறைச்சு வைன்னு சொல்றேங்க. காசு பணத்தை மறைச்சு வை, உங்ககிட்ட இருக்கிற சொத்து பத்தை மறைச்சு வைங்க. அதே மாதிரி எக்காரணத்தை கொண்டும் விருச்சிக ராசி யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. யாருக்கும் நான் பொறுப்பு அப்படின்னு போய் நிக்க கூடாது. ஓகேங்களா? அடுத்து உறவுக்காரர்கள், நண்பர்கள் ரொம்ப உரிமையா உங்ககிட்ட பேசுவாங்க. அதை வந்து பார்த்து மயங்கிடாதீங்க. அது உங்களை கெடுக்கிறதுக்கு தான், உங்க பேரை கெடுக்கிறதுக்கும் உங்களுடைய நன்மைகளை வந்துட்டு நீங்க தீங்கா மாத்துறதுக்கும் தான் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாம் வந்து ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. யாரா இருந்தாலும் சரிங்க, சந்தேக கண்ணோட பாருங்க, தப்பே கிடையாது. அடுத்து Guru பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சோறு வந்துட்டு சுறுசுறுப்பா மாத்துறாருங்க. உங்களை உற்சாகமா வச்சுக்க போறாங்க. எல்லா விஷயத்திலையுமே உங்களுக்கு ஆர்வம் பிறக்கும். அறகுறையா நின்ன வேலை கூட இப்ப முழுமையா செய்து முடிப்பீங்க. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வீடு வந்து கோலாகலமா இன்னைக்கு வந்து என்ன சொல்றதுங்க, திருவிழா மாதிரி, தினம் தினம் திருவிழா மாதிரி இருக்க போகுது. தம்பதிகளுக்கிடையே இருந்த சந்தேகம், ஈகோ, இந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்க போகுது. ஒற்றுமை பலப்பட போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தள்ளி போன வெளிநாட்டு பயணம் இப்ப சாதகமாக அமையும். குறிப்பா மகன் மகளுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சு வைப்பீங்க. படிக்கிற விஷயத்துல இருக்கட்டும், இல்ல திருமண விஷயமா இருக்கட்டும், ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில வந்துட்டு நீங்க திட்டமிடுவீங்க. அதை நீங்க நினைச்ச மாதிரி நடத்தி முடிக்க முடியும். திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமையும். ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், வங்கி கடனா இருக்கட்டும், தாயாருடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. உங்களை கண்டும் காணாம ஒதுக்கிட்டு போன உறவுக்காரங்க எல்லாம் இப்ப வந்து வழியை வந்து பேசுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய நிலை உயர்ந்திருக்குது. அதே மாதிரி நீங்க நினைக்க முடியாத அளவுக்கு நல்ல டிசைன்ல வந்து ஆடை ஆபரணங்களை வாங்குவதற்கான ஒரு யோகம் இருக்கு. இந்த காலகட்டம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தொல்லைகள் எல்லாமே சரியாகும். அதே நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் விருச்சிக ராசி வந்து கவனம் செலுத்தணும். சின்ன சின்ன உடல் உபாதைகள், உஷ்ணம் சம்பந்தப்பட்ட உடல் வலிக்கிறது, வயிற்று வலி, தோல் நோய், இந்த மாதிரியான சின்ன சின்ன உடல் உபாதைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அது வந்து ஏதாவது சின்னதா அறிகுறியை நீங்க பார்த்தீங்கன்னா உடனடியா மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை பெற்றுக்கோங்க, அது சரியாயிடும். அதே மாதிரி உறவுகள் வகையில உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வரப்போகுது. திடீர் யோகங்கள் வரும், பண வரவு உண்டாகும். உங்களுடைய உறவுக்காரங்க எல்லாம் இப்ப வந்து தேடி வந்து உதவி செய்வாங்க. கௌரவ பதவிகள் தேடி வரும். உங்களை சுத்தி இருக்கவங்களுடைய சுயரூபத்தை எல்லாம் இப்ப வந்து தெளிவா தெரிஞ்சுக்க போறீங்க. அதை உணர்ந்து நிறைய தெளிவான முடிவுகள் எடுப்பீங்க. தாய் வழியில சொத்து வந்து சேரும். புது சொத்துக்களும் வாங்குவீங்க. திரும்பவும் சொல்றேங்க, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து மட்டும் போற்றாதீங்க. வேற்று மதத்தார் கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க. கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையானவங்க இனி அதை விட்டு விலகி வருவீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்களையும் வெற்றி தொடரும். கொடுக்கல் வாங்கல்ல சுமூகமான நிலை காணப்படும். அனுபவமிக்க வேலையாட்கள் உங்களுக்கு வந்து கிடைப்பாங்க. ரியல் எஸ்டேட், பதிப்பகம், இரும்பு, துரித உணவு இந்த மாதிரியான தொழில் இருக்கவங்களுக்கு லாபம் அதிகமா இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். தொழில் ரீதியா உங்களை விட்டு விலகி போனவங்க இப்ப வந்து திரும்ப வந்து கூட்டு தொழில பழைய பங்கு வர்த்தகங்களை தேடி வருவாங்க. உத்தியோக பணிகள்ல இருக்கவங்க எதற்கெடுத்தாலும் உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருந்த மேல் அதிகாரிங்க இப்ப உங்களை புரிஞ்சுட்டு உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடுங்க. உங்களை கேட்டுதான் வந்துட்டு மற்ற வேலையை அவங்க ஈடுபடுப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய கை ஓங்கும். சம்பள பாக்கி கைக்கு வரும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அயல்நாட்டு நிறுவனங்கள்ல இருந்து உங்களுக்கு வந்து நல்ல வேலை வாய்ப்பு அமையும். உயர் அதிகாரிகளுடைய ராஜ தந்திரத்தை இப்ப வந்து உடைத்தெறிவீங்க. உங்கள் மீது வந்து பொய் சொன்னவங்க, தேவையில்லாத பழி சுமத்துனவங்க அவங்களே வந்துட்டு அவங்க வாயால ஒத்துப்பாங்க. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் எல்லாமே இந்த சமூகத்துல உயர்ந்து நிற்குங்க. ஆக மொத்தத்துல இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு புதுமை வாழ்க்கையை கொண்டு வந்து சேர்க்குது. நல்ல வெளிச்சமான பாதை, எதற்கும் கவலை இல்லாத ஒரு நிலையை உருவாக்குது. இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருக்கணுங்கிறத விட சிக்கனத்தை அதிகமா கடைபிடிக்கணுங்க விருச்சிக ராசி. மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியிலும் விருச்சிக லக்னம், விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரங்கள் உங்களுக்கான பரிகாரம் மதுரை மாவட்டம் பசுமலையில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ விபூதி விநாயகரை சென்று வழிபாடு செய்ய, அதே மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு சாப்பாட்டுக்கு உதவி செய்ய உங்களுக்கு மகிழ்ச்சி அப்படிங்கறத தொடர்ந்து கிடைக்கும். குடும்பமே செல்வ செழிப்போட ரொம்ப சுபிக்ஷமா இருக்குங்க. நிம்மதி பெருமாழ்வு அடைவீங்க. வாழ்த்துக்கள். இப்ப வரைக்கும் நம்ம பார்த்தது விருச்சிக ராசிக்கான பொது பலன்கள். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும். இப்போ நமக்கு இந்த காலகட்டம் இப்படிதான் இருக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுப்பீங்க.
அந்த வகையில விசாக நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டமா பிறந்திருக்கு. குடும்பத்திலிருந்து சங்கடங்கள் விலகுது, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுதுங்க. சொல்ல போனாக்கா யோகமான காலமா பிறந்திருக்கு. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சில வந்து புதுசா தொழில் தொடங்குவீங்க, புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் தேடி வருங்க. வருமானம் பல வழிகள்ல அதிகரிக்கும். வேலைக்காக முயற்சி செய்றவங்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் மறையும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீரும். பிள்ளைகளால நீங்க அனுபவிச்ச நெருக்கடிகள் காணாமல் போகும். அவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமையை சேர்க்கும். எதிர்பார்த்த வரவும் கிடைக்கும். எதிர்பாராத வகையில வரவு உண்டுங்க. தொழில் வியாபாரத்துல லாபம் காண்பீங்க. சோ சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? உங்களை பொறுத்த வரைக்கும் சங்கடங்களிலிருந்து சனி பகவான் பாதுகாத்து நிற்கிறார். முயற்சிகளை வெற்றியாக மாற்றுறார். பண வரவுல இருந்த தடைகளை அகற்றி கொடுக்கிறார். யோகமான பலன்களை மட்டுமே வாழ்க்கையில அள்ளி கொடுத்து உங்க வாழ்க்கையை முன்னேற்றி கொடுக்கிறார். உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்த சொல்றாருங்க. தாயினுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்க சந்திச்ச அந்த சங்கடங்கள் தீரப்போகுது. ஆசைகள் காரணமா கொஞ்சம் அலைச்சலை சந்திச்ச நீங்க ஆசைகள் நிறைவேறுவதன் காரணமா சந்தோஷத்தை அடைய போறீங்க. எல்லா விதங்களையும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும்னு உணர்த்துறாருங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. பிள்ளைகளுடைய செயல்பாடுகளை கண்காணிச்சுட்டே இருக்கிறது ரொம்ப சிறப்பு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் ரொம்ப சாதகம் தான். அடுத்து Rahu பகவானுடைய சஞ்சாரம், Kethu பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது Rahu வந்து உங்களுக்கு நன்மைகளை அதிகமாக கொடுக்கிறார். வாழ்க்கையை வெற்றியாக மாத்தி கொடுக்கிறார். உடல் நலக்குறைவை வந்துட்டு போக்கி கொடுக்கிறார். எதிர்ப்புகள் விலகும். தொட்டதெல்லாம் வெற்றிங்க. பட்டம், பதவி, செல்வாக்கு எல்லாத்தையும் அதிகரிக்கிறார். பணம் பல வழிகளில் வரும். செல்வாக்கு உயரும். சொத்து சேர்க்கை அதிகரிக்கும். அடுத்து குருவினுடைய சஞ்சாரம். குருவை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வாழ்க்கையில முன்னேற்றத்தை தரார். புதுசா வீடு வாகனம் வாங்கக்கூடிய உங்களுடைய கனவுகள் நனவாகுது. பொன் பொருள் சேரும். பணியாட்களுக்கு, அதாவது கூலி வேலை செய்றீங்க இல்லை ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா கூட சரிங்க, நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிச்சு கொடுக்கிறார். நினைத்த காரியங்களை வெற்றி. வேலை தேடுறவங்களுக்கு தகுதியான வேலை, சரிங்களா? கன்னிமார்களுக்கு, கன்னி பசங்களுக்கு எல்லாம் திருமண யோகம் உண்டு. பண வரவு அதிகரிக்கிறார். குடும்பத்துல மகிழ்ச்சியை மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்கிறார். அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம். இவரை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைய முடியும். குடும்பம், தொழில் இருந்த சங்கடங்கள் விலக்கி கொடுக்கிறார். செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறார். உடல்நிலையில முன்னேற்றத்தை உண்டாக்குறார். எதிர்ப்புகள் நீங்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பொருளாதார நிலை உயருது. இது பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது யோகமான காலமா இருக்குதுங்க. பொது பலன்களா பார்த்தோம்னா சூரிய பகவானால நன்மைகள் உண்டாகும். எதிர்பார்ப்புகள் வாழ்க்கையில முன்னேற்றத்தை உண்டாக்குறார். சங்கடங்கள்ல இருந்து உங்களை விடுவிக்கிறது மட்டும் இல்லாம தொழில் வியாபாரத்துல ஆதாயத்தை ஏற்படுத்துறார். பொன் பொருள், பூமி, வாகன சேர்க்கை உண்டாகுதுங்க. புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில போட்டி பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வெற்றிகள் தொடரும். வருமானம் தரக்கூடிய தொழில்கள் இப்ப வந்து செய்ய போறீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே லாபம்ங்க. தொழில் ரீதியா எந்த தொழில் செய்தாலும் சரி, சின்னதா ஒரு பிளாட்ஃபார்ம் கடை வச்சிருக்கீங்க, ஒரு பெட்டி கடை வியாபாரம் பார்த்தா கூட சரிங்க, இல்ல கோடி கோடியா பணம் சம்பாதிக்கக்கூடிய எந்த தொழில் செய்தாலும் சரி லாபம் உண்டு. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்பெனிக்குள்ள வேலை செய்றீங்க, தனியார் துறையில் இருக்கீங்க, அரசாங்க துறையா இருக்கீங்க, அதிகாரமிக்க துறையா இருங்க, எதுல இருந்தாலும் சரி அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். உழைப்புக்கு அதிகரிக்கும், உழைப்புக்கேற்ற உயர்வு இருக்கும், செல்வாக்கு உயரும். சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படும். தனியார் நிறுவனங்களில் வேலை செய்யறவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். கூட வேலை பார்க்குறவங்களுக்கு ஆதரவா இருங்க. சிலருக்கு புதிய நிர்வாக பொறுப்புகள் வந்து சேரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அரசு பணியில் இருக்கவங்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். சுய தொழில் செய்யறவங்களுக்கு லாபம் உண்டு. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகுது, பொறுப்புகள் அதிகரிக்குது. பிள்ளைகளோட நலன்ல அதிகமாக கவனம் செலுத்தணுங்க. கணவன் மனைவி வந்து ஆதரவா இருப்பாங்க. உங்களுக்குள்ளேயே சேமிப்புகள் அதிகரிக்கும். முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி உண்டாகும். புதுசா சொத்து வாங்குவீங்க, செல்வாக்கு உயருது. கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்பில் இருந்த தடைகள் நீங்கி மற்ற விஷயத்துல கவனம் செலுத்தாம உங்களுடைய டீச்சர் சொல்றதை மட்டும் கேட்டு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா பொது தேர்வுகள்ல அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றி கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நோயால சங்கடப்பட்ட நிலை மாறுது. எல்லா விதங்கள்லையுமே குணமாகுது. நீங்க நினைச்ச மாதிரி நோய்கள் வந்து இந்த காலகட்டத்தில் மருத்துவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். பரம்பரை நோயாகவே இருந்தாலும் அது வந்துட்டு இப்ப வந்துட்டு சரியாகும். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்துல எப்பவுமே கவனமா இருக்கணும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய கல்வி, திருமணம் இந்த மாதிரி முயற்சிகள்ல நல்ல முடிவு கிடைக்குங்க. சிலருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். பொன் பொருள் சேரும். வீடு கட்டி குடியேறக்கூடிய முயற்சி எல்லாமே பாதியில நின்ன வேலை கூட இப்ப வந்து சரியா முடிச்சு கட்டிடுவீங்க. பால் காய்ச்சி குடி போவீங்க. வெளி வட்டாரத்துல செல்வாக்கு அதிகரிக்கும். புதுசா வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஆலங்குடி Guru பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமா மாறும். அடுத்து அனுஷ நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் லாபம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா பிறந்திருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். குடும்ப பிரச்சனைகள் மறையும். புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். குடும்ப நலன்ல அக்கறை அதிகரிக்கும். புதுசா சொத்து வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வாகன சேர்க்கை உண்டு. பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். சமூகத்துல செல்வாக்கு உயரும். உடல் நலன்ல மட்டும் கவனம் தேவைங்க. பழக்க வழக்கங்கள்லையும் எச்சரிக்கையா இருக்கணும். தாயாருடைய உடல் நிலையிலிருந்து வந்த சங்கடங்கள் மறையும். ஃபர்ஸ்ட் இந்த காலகட்டம் முழுக்கவே சனி பகவானுடைய சஞ்சாரம் எப்படி இருக்குன்னா எல்லா விதங்களையும் வந்து உங்களை வந்து பாதுகாத்து நிற்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம விடுதலையை கொடுக்கிறார். உங்களுடைய வழக்கமான முயற்சிகள் கூட தலையிடாமல் நிறைவேற்றி கொடுக்கிறார். திட்டமிட்ட காரியங்களை லாபமா மாத்துறார். பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய சக்தியை ஏற்படுத்துறார். நீங்க எதிர்பார்க்காத அதிர்ஷ்ட பலன்களை உண்டாக்கி கொடுக்கிறார். இவர் மட்டும்தான் பண்ணிடுவாரு, நாங்களும் பண்ணுவோமான்னு சொல்லிட்டு Rahu Kethu என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா நெருக்கடிகள் எல்லாத்தையுமே காணாம போக்குறாங்க. முயற்சிகள் எல்லாத்தையும் வெற்றியாக மாத்துறாங்க. தொழில் வியாபாரத்துல லாபத்தை அதிகரிக்கிறாங்க. எதிர்பார்த்த வசதியான நிலையை உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்குறாங்க.
வீடு வாங்கக்கூடிய யோகம், வாகனம் வாங்கக்கூடிய யோகம், பொன் பொருள் சேர்க்கை, இந்த மாதிரியான விஷயத்தை கொடுத்து உங்களுடைய அந்தஸ்தை அதிகப்படுத்துறாங்க. குறிப்பா பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இருந்த இடைவெளி வந்துட்டு மறையுதுங்க. அடுத்து குருவுடைய சஞ்சாரம் இந்த காலகட்டம் முழுக்கவே பண வரவுல இருந்த தடைகள் மறையுது, எதிர்ப்புகள் குறையுது, எல்லார்கிட்டையுமே உங்களுடைய மதிப்பு மரியாதை உயருது. குறிப்பா இவங்களை பொறுத்த வரைக்கும் பழக்க வழக்கத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க தான் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு கண்டவனெல்லாம் நம்பி நிறைய விஷயத்துல ஏமாந்துருக்கீங்க, சரிங்களா? உஷாரா இருங்க. குருவால செல்வாக்கு உயருது, பண வரவு அதிகரிக்குது, முயற்சிகள் வெற்றியாக மாறுதுங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்குது. அலுவலகத்துல பிரச்சனைகள் விலகி நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம், இவருடைய நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு செல்வாக்கு உயரும், துணிச்சலா செயல்படுவீங்க, எதிர்ப்புகள் விலகுது, வியாபாரத்தில் இருந்த போட்டியாளர்கள் விலகி ஓடுவாங்க, தொழில ஏற்பட்டிருந்த தடைகள் நீக்கிறாருங்க, லாபத்தை அதிகரிச்சு கொடுக்கிறார், முயற்சிகள் எல்லாமே வெற்றிங்க, பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. அரசு பணியில் இருக்கவங்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும், புதிய பொறுப்புகள் வந்து சேரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன்கள்னு பார்த்தோம்னா குலதெய்வ அருளால செயல்கள் எல்லாமே வெற்றியாக மாறும், திட்டமிட்டு செயல்படுவீங்க, அரசு வழி முயற்சிகள் வெற்றியாகவும் மாறும், நீண்ட நாளா பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவீங்க, பொருளாதார ரீதியா முன்னேற்றம் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு, கலைஞர்களுக்கு இவங்களுக்கெல்லாம் யோகமான காலம்னே சொல்லலாம். எதிர்பார்த்த வருமானம் இருக்கும், கடன்கள் எல்லாமே சுத்தமா அடைச்சிருவீங்க, புதுசா சொத்து வாங்குவீங்க, வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கு மறுமணம் நடக்கும். அடுத்து தொழிலை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் உண்டு, புதிய கிளைகள் தொடங்கி வியாபாரத்தை விரிவு செய்வீங்க, வருமானம் அதிகரிக்கும், உங்க முயற்சிகள் வெற்றியாக மாறும். அரசாங்க ரீதியா நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். தொழில் ரீதியாவே ரியல் எஸ்டேட் பண்றவங்க, மெடிக்கல், ஹோட்டல், விவசாயம் இந்த மாதிரி தொழில்கள்ல இருக்கவங்களுக்கு அனுகூலமான பலன்ங்க. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்பெனியில வேலை செய்றீங்க, இல்ல தனியார் துறையா இருக்கட்டும், அரசாங்க துறையா இருக்கட்டும், எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி, நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்து வந்த வேலை பளு குறையும், உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். மேல் அதிகாரிகள், முதலாளிங்க இவங்க எல்லாமே உங்களுக்கு ஆதரவாய் இருப்பாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே ஈஸியா நிறைவேறும். சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை உங்களுக்கு அன்பா இருப்பாங்க, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு உங்களுக்கு தகுதிக்கேற்ற நல்ல வேலை அமையும். அரசு துறையோ இல்ல தனியார் துறையோ உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை பளு அதிகரித்தாலும் வேலைக்கேற்ற உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு, சலுகைகள் கிடைக்கும், பொன் பொருள் சேரும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் உண்டாகும். கணவரை இழந்தவங்களுக்கு மறுமணம் நடக்குங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும். டீச்சர்ஸ் உடைய ஆலோசனைகளை ஏற்பதனால நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். விரும்பிய கல்லூரிகளில் மேற்படிப்பு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஒரு நேரம் இருக்கிற மாதிரி இன்னொரு நேரம் இருக்காதுங்க. இதனால எப்பவுமே உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். சிலருக்கு வந்து தொற்று நோய், பரம்பரை நோய் இந்த மாதிரியான பாதிப்புகள் இருந்தவங்க கூட இப்ப வந்து சரியாகுங்க. இருந்தாலும் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்தணும். யோகா பண்றது, தியானம் பண்றது, உடற்பயிற்சி செய்யறது, சத்தான உணவுகள் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயத்துல கவனமா இருக்கணும்.
அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்கள்லையுமே வெற்றி உண்டு. எதிர்பார்த்த பணம் வந்து சேருது. எதிரிகள் தொல்லை விலகுது. தொழில வளர்ச்சி உண்டு. பண வரவு, குடும்பத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. வேலையில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டுவீங்க. வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. புதுசா வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, நகை வாங்குவீங்க. உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறுது. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் குச்சனூர்ல சனீஸ்வர பகவானை தரிசித்து நல்லெண்ணெய் தானம் செய்ய உங்களுடைய சங்கடங்கள் எல்லாமே தீர்ந்து போகும். அடுத்ததா கேட்டை நட்சத்திரம். வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகக்கூடிய காலகட்டமா இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில முன்னேற்றம் உண்டு. சங்கடங்கள் எல்லாமே விலக போகுது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தொழில எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சிலருக்கு வந்து புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறி வரும். அரசு ஊழியர்களுக்கு அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். வருமானம் பல வழிகளில் வந்து சேரும். எல்லாவற்றிலும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே சமாளிச்சு அதிலிருந்து வெளியே வரக்கூடிய அளவுக்கு சக்தி உண்டாகும். உடல்நிலை குறைவு சரியாகும். தாயுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. ஃபர்ஸ்ட் வந்து சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னாக்கா உங்களுடைய பாதிப்புகள்ல இருந்து இவர் வந்து விடுவிச்சு கொடுக்கிறாருங்க. உங்களுக்கு இருந்த சங்கடத்துல வந்து பாதுகாத்து கொடுக்கிறார். நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாத்தையும் வெற்றியாக மாற்றுறார். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த சங்கடத்திற்கு முடிவு வருங்க. பண வரவு அதிகரிக்கும். சிலருக்கு புதுசா சொத்து சேர்க்கை ஏற்படும். பணியின் காரணமா வெளியூர்ல வசிக்கக்கூடிய நிலை ஏற்படுங்க. பட் அது உங்களுக்கு அனுகூலமான பலனை தான் கொடுக்கும். புதிய பொறுப்புகள் சிலருக்கு தேடி வரும். அடுத்து இவரை தொடர்ந்து Rahu Kethu உடைய சஞ்சாரம். தீராத கடன் கூட இப்ப தீருங்க. குறிப்பா கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சவங்க கூட இப்ப அந்த வழக்குகள்ல இருந்து அந்த நெருக்கடியிலிருந்து வெளியே வந்துருவீங்க. பண வரவு அதிகரிக்கும். தொழில எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். புதிய பொறுப்புகள், பதவிகள், அந்தஸ்தென உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். திருமணமாகி வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கு மறுமணம் நடக்கும். குருவினுடைய சஞ்சாரம் உடல்நிலையில் இருந்த சங்கடங்களை சரி செஞ்சு கொடுக்குறாங்க. வீண் பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு கொண்டு வராங்க. குருவினுடைய பார்வையினால தொழில வளர்ச்சி உண்டு. வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும். பணியாட்களுடைய பிரச்சனைகள் தீரும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கனவுகள் பூர்த்தியாகும். இந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். எந்த ஒரு தடையும் இல்லாம சுப நிகழ்ச்சிகளை தொடர்ந்து வீட்டில் நடத்தி கொடுக்குறாருங்க. அலுவலகத்துல எதிர்பார்த்தது இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் பிரகாசமான நிலையை உண்டாக்குது. பிரச்சனைகள் விலகுது. செல்வாக்கு அந்தஸ்து உயருது. வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். எதிர்ப்புகள் விலகும். ஆரோக்கியம் சீராகும். அரசு வழி முயற்சிகள் அனுகூலமான பலனை கொடுக்கும். சொத்து சேர்க்கை ஏற்படும். லாபம் அதிகரிக்கும். புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். பொது பலனை பொறுத்த வரைக்கும் லாபம் உண்டு. சூழல் புரிஞ்சுக்கிட்டு நீங்க செயல்படுவீங்க. அதன் காரணமா முன்னேற்றம் உண்டு. குடும்பம் அப்படிங்கிறது உயர்வுக்கு போகும். நீண்ட நாளா வம்பு வழக்குகளை மாட்டிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்த நீங்க இப்ப அதுல இருந்து வெளியே வந்துருவீங்க. வரவேண்டிய பணம் கைக்கு வரும். தொழில், வியாபாரம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல லாபம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள், கலைஞர்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். சொல்ல போனா யோகமான காலம்னே சொல்லலாம். புதிய பொறுப்புகள், ஒப்பந்தங்கள் வந்து சேரும். உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கும். தொழில் ரீதியா பார்த்தோம்னா சுயதொழில் செய்யறவங்களுக்கு முயற்சிகள் வெற்றிங்க.
அரசு வழியில நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வருமானம் உயரும். ஷேர் மூலம் அதிக அளவு அனுகூலமான பலன் உண்டு. பப்ளிகேஷன், பத்திரப்பதிவு, விவசாயம், இயந்திரம் இந்த மாதிரியான நிறுவனங்கள்ல ஆன்லைன் வியாபாரம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல அனுகூலமான பலனை அதிகமாக எதிர்பார்க்கலாம். பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையில வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல அரசாங்க துறையா இருந்தாலும் சரி, உழைப்பு அதிகரிக்கும். அதற்கேற்ற ஊதியமும் கிடைக்கும். அரசு பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இடமாற்றம் உண்டாகும். உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். அதிகாரி உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க. அந்த அளவுக்கு நன்மைகள் தொடரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கல்வி, வேலை, திருமணம் இதுல சம்பந்தப்பட்ட எல்லா எதிர்பார்ப்பும் நிறைவேறும். குடும்பத்துல செல்வாக்கு அதிகரிக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய ஆலோசனைகளுக்கு மதிப்பு உண்டாகும். நிறைய வேலையை இழுத்து போட்டு செய்வீங்க. இதன் காரணமா கொஞ்சம் உடல் உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சூதானமா இருந்துக்கோங்க. சுய தொழில் செய்யறவங்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும், லாபமும் அதிகரிக்கும். தாய் வழி உறவுக்காரர்களுடைய உறவு அப்படிங்கிறதுங்க உங்களுக்கு ரொம்ப பலமா இருக்குங்க. மேலும் இந்த நேரத்துல கணவரை அனுசரித்து செல்வதனால பிரச்சனைகள் இல்லாமல் போகும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டவங்களுக்கு மீண்டும் திருமணம் நடக்குங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் செலுத்தணும். எதிர்காலம் பத்தின சிந்தனைகள் மேலோங்கும். டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ஏற்று நீங்க பொது தேர்வுகளை நீங்க எதிர்பார்த்த மதிப்புகளை விட அதிகமா பெற முடியும். உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகுது. இருந்தாலும் தொடர்ந்து பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. சத்தான உணவுகளை எடுத்துக்கோங்க. சின்னதா உடல் உபாதைகளை உணர்ந்தாலும் சரி, தலைவலி, காய்ச்சல் சின்ன சின்னதா ஏதாவது ஒரு வந்தாலும் சரி, உடனடியா மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை பெறுவது சிறப்புங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். சொந்த பந்தங்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பொருளாதார நிலை உயருங்க. வீடு கட்டுவீங்க, தொழில் தொடங்குவீங்க. தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே வெற்றியாக மாறும். குடும்பத்திற்கு தேவையான வசதிகளை உருவாக்கி கொள்ள போறீங்க. பிள்ளைகள் நலன்ல அக்கறை அதிகரிக்கும். சேமிப்பு அதிகரிக்குங்க. சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் குலதெய்வத்தை அடிக்கடி போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரதுனால நன்மைகள் அதிகரிக்கும், சங்கடங்கள் விலகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன், நட்சத்திர பலன்கள் பார்த்த வரைக்குமே விருச்சக ராசிக்கு ஈடு இணை இல்லாத சந்தோஷத்தை மட்டுமே தரக்கூடிய காலகட்டமா பிறந்திருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. 3 விஷயத்துல விருச்சக ராசி ரொம்ப கவனமா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணும். யாரையும் நம்பக்கூடாது. அதே மாதிரி யாருக்கும் போய் ஜாமீனுக்கு நிற்க கூடாது. புரியுதுங்களா? இதை மட்டும் கரெக்டா 3 விஷயத்தை ஒதுக்கி விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் முழுக்கவே உங்களுக்கு மதிப்பு மரியாதை அப்படின்னு உயர்வா இருக்கும். எதிர்பார்த்தது எல்லாமே நடக்கும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறது மட்டும் இல்லாம தொடர்ந்து சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்க முடியும். நல்லதே நடக்கும். தொடர்ந்து நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.